Yathirai dot com யாத்ரீகர்களுக்கு அன்பு வணக்கம். சார்தாம் யாத்ரா எனும் நான்கு புனித தல யாத்திரை பற்றி இன்னைக்கு நாம இந்த தொகுப்புல பார்க்க போறோம். பயண நாள் ஒன்று. காலையில சென்னையிலிருந்து ரயில் மூலம் புறப்பட்டு டேராடூன் ரயில் நிலையத்தினை நோக்கி பயணம் செல்கிறோம். பயண நாள் இரண்டு. பயண நாள் இரண்டும் ரயில் பயணமாகவே போகுது. பயண நாள் மூன்று. காலையில டேராடூன் ரயில் நிலையத்தினை வந்தடைகிறோம். டேராடூன் நகர்ல இருந்து வேன் அல்லது பஸ் மூலம் புறப்பட்டு நூற்றி எண்பது கிலோமீட்டர் பயணம் செய்து பார்கோட் என்னும் சிறிய நகரினை சென்றடைந்து அன்னைக்கு இரவு பார்கோட்டில் உள்ள ஒரு ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் நான்கு. காலையில பார்கோட் நகர்ல இருந்து புறப்பட்டு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் பயணம் செய்து யமுனோத்ரியின் அடிவார பகுதியான ஜானகி செட்டி என்னும் குக் கிராமத்தை சென்றடைகிறோம். ஜானகி செட்டியிலிருந்து அவரவர் சொந்த செலவுல குதிரை அல்லது பல்லக்கு மூலம் ஐந்து கிலோமீட்டர் பயணம் செய்து யமுனோத்ரி ஆலயத்தினை சென்றடைகிறோம். இங்குதான் யமுனை ஆறு யமுனோத்ரி பனிப்பிரதேசத்தில் உற்பத்தியாகி பூமியை வந்தடையும் இடம் இதுன்னு சொல்றாங்க. இங்கு இயற்கையால அர்ப்பணிக்கப்பட்டுள்ள சுடு தண்ணீர் ஊற்றுகளில் இருந்து வரும் நீரால் நிரப்பப்பட்டுள்ள சூரிய குலத்துல ஆண்களும் சந்திர குலத்துல பெண்களும் புனித நீராடி பின் அங்குள்ள ஆலயத்தில் யமுனோத்ரி மற்றும் கங்கோத்ரி தேவி ஆகியோரை தரிசனம் செய்து யமுனை ஆற்றிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த நீரை புனித தீர்த்தமாக எடுத்துக்கொண்டு குதிரை அல்லது பல்லக்கு மூலமாக ஐந்து கிலோமீட்டர் பயணம் செய்து ஜானகி செட்டியை வந்தடைந்து அங்கிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் பயணம் செய்து பார்கோட் நகரினை வந்தடைந்து அன்றிரவு பார்கோட்டில் இரவு தங்குகிறோம். பயண நாள் ஐந்து. காலையில பார்கோட் நகர்ல இருந்து புறப்பட்டு எண்பது கிலோமீட்டர் பயணம் செய்து நான்கு காசிகளில் ஒன்றாகிய உத்தரகாசி என்னும் நகரினை சென்றடைந்து பிரசித்தி பெற்ற விஸ்வநாத் ஆலயத்தினை தரிசனம் செய்து அன்னைக்கு இரவு உத்தரகாசியில் உள்ள ஒரு ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் ஆறு. காலையில உத்தரகாசியிலிருந்து புறப்பட்டு நூறு கிலோமீட்டர் பயணம் செய்து கங்கோத்ரி ஆலயத்தை சென்றடைகிறோம். தபோவனத்திலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டருக்கு முன்பாகவும் கங்கை ஆற்றின் ஆதி மூலமாக விளங்கும் கோமுக்கில் இருந்து பத்தொன்பது கிலோமீட்டருக்கு முன்பாகவும் உள்ள இடத்துல நேபாளத்தின் ஜெனரலாக இருந்த அமர் சிங் தாபாவால் கட்டப்பட்ட கங்கோத்ரி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். அதன் பின்னர் கங்கோத்ரியில் கங்கை என்னும் பாக்கிய நதி ஆற்றில் வரும் குளிர்ந்த நீரை புனித தீர்த்தமாக எடுத்துக்கொண்டு பின்னர் கங்கோத்ரியிலிருந்து நூறு கிலோமீட்டர் பயணம் செய்து உத்தரகாசியில இருக்கிற விடுதியில இரவு தங்குறோம். பயண நாள் ஏழு. காலையில உத்தரகாசியிலிருந்து புறப்பட்டு இருநூறு கிலோமீட்டர் பயணம் செய்து அன்று மாலையில நான்கு காசிகளில் ஒன்றாகிய குப்தா காசியை சென்றடைந்து அங்க இருக்கிற விஸ்வநாத் ஆலயத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு முப்பது கிலோமீட்டர் பயணம் செய்து கேதார்நாத்தின் அடிவார பகுதியான சோன்பிரயாக்கில் உள்ள விடுதியில இரவு தங்குறோம். பயண நாள் எட்டு. காலையில சோன்பிரயாக்கில் இருந்து ஜீப் மூலமா எட்டு கிலோமீட்டர் பயணம் செய்து சம்பந்த நாயன்மாரால் பாடல் பெற்ற தலமான கௌரி குண்டுனுவை வந்தடைகிறோம். கௌரி குண்டுவில் பாடல் பெற்ற தலமான அநேக தங்காபதம் அருள்மண்ணேஸ்வரர் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். அதன் பின்னர் கௌரி குண்டிலிருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லக்கு மூலம் பதினான்கு கிலோமீட்டர் பயணம் செய்து கேதார்நாத்தை நாம சென்றடைகிறோம். பனிரெண்டாயிரம் அடி உயரத்துல பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களின் ஒன்றாகிய கேதார்நாத் சிவபெருமானை நமது கைகளால் தொட்டு தரிசனம் செய்து நாம் கொண்டு வந்துள்ள நெய் மற்றும் வில்வ இலைகளால் பூஜை செய்து ஆசை தீர வழிபடுகிறோம். அதன் பின்னர் குதிரை அல்லது பல்லக்கு மூலம் பதினான்கு கிலோமீட்டர் பயணம் செய்து கௌரி குண்டுனுவை வந்தடைகிறோம். கௌரி குண்டுவிலிருந்து ஜீப் மூலமா எட்டு கிலோமீட்டர் பயணம் செய்து சோன்பிரயாக்கில் உள்ள விடுதியில இரவு தங்குகிறோம். பயண நாள் ஒன்பது. காலையில சோன்பிரயாக்கில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் பயணம் செய்து திரியுகி நாராயணன் என்னும் இடத்தினை வந்தடைந்து இங்க இருக்கிற ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். இங்கதான் சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட புனித தலமாகும். இந்த திருமணத்தின் போது ஏற்றப்பட்ட அக்னி குண்டம் இன்று வரை அணையாமல் இங்கு உள்ளவர்களால் பாதுகாக்கப்படுகிறது. இங்கு திருமணமாகாதவர்கள் திருமண தடை நீங்க சிறப்பு பூஜைகளை செய்து கொள்ளலாம். அதன் பின் இங்கிருந்து புறப்பட்டு இருபத்தைந்து கிலோமீட்டர் பயணம் செய்து பாட்டாவை வந்தடைந்து இங்க இருக்கிற சிறிய விடுதியில இரவு தங்குறோம். பயண நாள் பத்து. காலையில பாட்டாவிலிருந்து புறப்பட்டு இருநூறு கிலோமீட்டர் பயணம் செய்து ஜோஷிமட்டை வந்தடைந்து அன்று இரவு ஜோஷிமட்டில் உள்ள விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் பதினொன்று. காலையில நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்று ஐந்தாவது திவ்ய தேசமாக விளங்கும் திருபிரிதி என்னும் ஜோஷிமட் நரசிங்க பெருமாள் ஆலயத்தில் நடைபெறும் அபிஷேகத்தை தரிசனம் செய்கிறோம். அதன் பின் ஜோஷிமட்டில் அதர்வண வேதத்தை நிர்வகிக்க ஆதி சங்கரரால் நியமிக்கப்பட்ட சங்கர மடத்தை சென்றடைகிறோம். சங்கர மடத்தில் ஆதிசங்கரரால் கைலாயத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட அபூர்வ ஸ்படிக லிங்கத்தினையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் பயணம் செய்து பாண்டிகேஸ்வர் கிராமத்தினை சென்றடைகிறோம். பஞ்ச பத்ரிகளில் ஒன்றாகிய பஞ்ச பாண்டவர்களால் கட்டப்பட்ட யோக பத்ரி ஆலயத்தினையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் பாண்டிகேஸ்வரிலிருந்து புறப்பட்டு பத்ரிநாத் செல்லும் வழியில அனுமன் சட்டி என்ற இடத்துல இருக்கிற ஹனுமான் ஆலயத்தினையும் தரிசனம் செய்கிறோம். அதன் பின் இங்கிருந்து புறப்பட்டு இந்தியாவின் கிராமமாகிய மானா கிராமத்தினை சென்றடைகிறோம். மானா கிராமத்துல மகாபாரதம் எழுதப்பட்ட இடமான கணபதி குகை மற்றும் வியாசர் குகைகளை பார்த்து அதன் பின்னர் இங்குள்ள சரஸ்வதி ஆலயம், சரஸ்வதி நதி மற்றும் பீமன் பாலம் ஆகியவற்றையும் நாம் தரிசனம் செய்கிறோம். மானா கிராமத்திலிருந்து பத்ரிநாத் வரும் வழியில உள்ள நாகராஜாவின் கண்களை தரிசனம் செய்கிறோம். அதன் பின்னர் பத்ரிநாத்தில் உள்ள விடுதியில சிறிய ஓய்வுக்கு பின் மாலை ஐந்து மணியளவுல பஞ்சபத்ரிகளில் ஒன்றாகிய மிகவும் பிரசித்தி பெற்ற விஷால் பத்ரி என்று அழைக்கப்படும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்று நான்காவது திவ்ய தேசமாக விளங்கும் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுகின்ற பத்ரிநாத் ஆலயத்துல சால கிராம கல்லில் சுயம்பு வடிவமாக உள்ள எம்பெருமானை பல முறை தரிசனம் செய்து புண்ணிய பூமியாகிய பத்ரிநாத்தில் இரவு தங்குகிறோம். பயண நாள் பனிரெண்டு. காலை ஐந்து முப்பது மணியளவுல பத்ரிநாத்ல இருக்கிற நீலகந்தா மலை சூரிய கதிர்கள் பட்டு பொன்னிறமாக ஜொலிக்கும் கண்கொள்ளா காட்சியை கண்டுகளிக்கிறோம். அதன் பின்னர் முன்னோர்களுக்கு இங்குள்ள பிரம்ம கபாலத்தில் திதி அல்லது பிண்டம் கொடுத்து நமது கடமையை செய்கிறோம். அதன் பின்னர் பத்ரிநாத்திலிருந்து ஒன்பது மணியளவில் ஸ்ரீநகரை நோக்கி புறப்படுகிறோம். வரும் வழியில் அழகானந்தாவும் டௌலி கங்கா நதியும் ஒன்று கூடும் விஷ்ணு பிரயாகையை தரிசனம் செய்து மேலும் பயணம் செய்து பஞ்சபத்ரிகளில் ஒன்றாகிய விருதபத்ரியில் உள்ள ஆலயத்தினையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு அழகானந்தாவும் நந்தாகினி நதியும் ஒன்று கூடும் நந்த பிரயாகை, அழகானந்தாவும் பிண்டர் கங்காவும் ஒன்று கூடும் கர்ண பிரயாகை, அழகானந்தாவும் கேதார்நாத்திலிருந்து வரும் மந்தாகினி நதியும் ஒன்று கூடும் ருத்ர பிரயாகை ஆகியவற்றினை கண்டு அழகானந்தா நதியின் நடுவில் நூற்றி எட்டு சக்தி பீடங்களில் ஒன்றான தாரி தேவி ஆலயத்தினை தரிசனம் செய்து அன்னைக்கு இரவு ஸ்ரீநகரில் உள்ள ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் பதிமூன்று. காலையில ஸ்ரீநகரிலிருந்து புறப்பட்டு நாற்பது கிலோமீட்டர் பயணம் செய்து தேவ பிரயாகையை வந்தடைகிறோம். தேவ பிரயாகையில் ராமர் தவம் செய்த இடத்தில் பத்ரிநாத்திலிருந்து வரும் அழகானந்தா நதியும் கங்கோத்திரியிலிருந்து வரும் பகிரநதி நதியும் ஒன்றாக சங்கமித்து கங்கை என்று பெயர் பெறும் நதிகளின் சங்கமத்தில் புனித நீராடி பின்பு இங்குள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகிய நூற்று மூன்றாவது திவ்ய தேசமாகிய ரகுநாத் ஆலயத்தினையும் இங்கு ராமபிரான் அமர்ந்த கல் நாற்காலியையும் தரிசனம் செய்து அருகில இரு பிளவாக பிளவுபட்டுள்ள சிவலிங்கத்தினையும் தரிசனம் செய்து ரிஷிகேசத்தை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிக்கிறோம். Rishikesh நகரில் ராமன் பாலம், லட்சுமணன் பாலம் மற்றும் ராமேஸ்வர ஆலயம் மற்றும் அருகில் உள்ள ஆன்மீக இடங்களை தரிசனம் செய்து அன்று மாலையில் Rishikesh திரிவேணி சங்கமத்தில் புனித நீரை பெற்று அங்கு நடைபெறும் கங்கா ஆரத்தியை தரிசனம் செய்து ரிஷிகேஷில் உள்ள மடத்தில் தங்குகிறோம். பயண நாள் பதினான்கு. காலையில் ரிஷிகேசத்திலிருந்து புறப்பட்டு ஹரித்வார் நகரினை சென்றடைந்து ஹரித்வார் நகர்ல உள்ள மானசா தேவி ஆலயத்தினை ரோப் கார் மூலம் பயணம் செய்து தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஹரித்வார்ல உள்ள சண்டி தேவி ஆலயம் மற்றும் மாயாதேவி ஆலயம் ஆகியவற்றினையும் தரிசனம் செய்து அன்று மாலை ஹரித்வாரில் உள்ள ஹர்கி பாவ்ரி என்ற இடத்தில் நடைபெறும் உலக புகழ்பெற்ற கங்கா ஆரத்தியை கண்டு களிக்கிறோம். பின்னர் இங்குள்ள விடுதியில இரவு தங்குகிறோம். பயண நாள் பதினைந்து. காலையில கங்கை நதியில குளித்து ஹரித்வார் புனித நீரை எடுத்துக்கொள்கிறோம். ஹரித்வார் நகர்ல உள்ள ரயில் நிலையத்திலிருந்து ரயில் மூலம் சென்னையை நோக்கி புறப்படுகிறோம். பயண நாள் பதினாறு. இரவில் சென்னை ரயில் நிலையத்தினை வந்தடைந்து யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத் ஆகிய ஆலயங்களை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லங்களுக்கு புறப்படுகிறோம்.